வேத சாஸ்திரங்கள் படிச்ச தெரிஞ்சவங்களை மட்டும் வச்சு பண்றது தான் உத்தமம். இதற்கு இது அப்படிங்கிறது தான் இது சரியான பொருளா வரும். யூடியூப்பை பார்த்துட்டு நான் எல்லாம் செஞ்சுக்கிறேன் அப்படின்னா, சிறிது காலத்துக்கு முன்னாடி யூடியூப்பை பார்த்து சமையல் பண்ணவங்களுக்கெல்லாம் நாக்கு மரத்து போச்சு. எங்களோட பேர் என்ன தெரியுமா? நாங்க பெரிய ஐயர், அஸ்ட்ராலஜர் அல்லது வாத்தியார் அப்படின்னா உண்மையான பேர் பாவிகள்னு அர்த்தம். உங்களுடைய பாபத்தை ஏத்துக்கிறது தான் எங்களுடைய வேலை. அப்புறம் காகத்துக்கு நம்ம முன்னோர்கள் காக்காவா இருக்கிறாருன்னு திரைப்படத்தை கூட சொல்லியிருக்கிறாங்க. அவங்கள காக்கா பிடிக்கிறதுக்கு நீங்க பழச வைக்காம அன்னைக்கு இயற்கையான இயற்கை உணவை நீங்க வைங்க.
புரட்டாசி மாசத்துல வரக்கூடிய இந்த மகாளய அமாவாசையை குறித்த பல விஷயங்களை நம்ம கூட பகிர்ந்துக்க இன்னைக்கு நம்ம கூட சாமுத்திரிக லட்சண ஜோதிடர் திருவண்ணாமலை ஆனந்த் ஆழ்வார் அவர்கள் தான் இணைஞ்சிருக்காங்க. வணக்கம் சார்.
வணக்கம்.
இப்போ பாத்தீங்கன்னா நிறைய பேருக்கு இப்போ இருக்க யங் ஜென்ரேஷனுக்கு வந்து இந்த வேத சாஸ்திரிகள்லாம் வந்து திதி கொடுக்குறப்போ அவங்க சொல்ற சமஸ்கிருத வேதங்கள் வந்து இவங்களுக்கு புரியறது இல்ல. புரியாததுனால வந்து அதை இவங்க கண்டினியூ பண்ணவும் முயற்சிக்கிறது கிடையாது. நம்மளே பண்ணிக்கலாம், நம்மளே யூடியூப்ல பார்த்து பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு வீட்லயே இந்த வேலைகள்லாம் செய்ய ஆரம்பிக்கிறாங்க. இது உண்மையிலே பலன் தரக்கூடியதா, இல்ல வேத சாஸ்திரிகள் பண்ணக்கூடிய அந்த திதி தான் வந்து பலன் தரக்கூடியதா?
ரொம்ப சிறப்பான கேள்வி. இந்த இடத்துல நீங்க ரெண்டு விஷயம் தெரிஞ்சுக்கணும். எங்களுக்கெல்லாம் பேர் வாத்தியார் அப்படின்னு பேர். அதை புரிஞ்சுக்கணும். ஏன்னா இப்போ வாத்தியார்னே பிடிக்காது. இப்போ ஒரு படம் வந்த பிறகு வாத்தியார் பாட்டு பிடிக்கும், அப்போ வாத்தியார் பிடிக்காதுன்னு தான் பசங்க சொல்றாங்க. வாத்தியார் அப்படின்னா கோயிலுக்கும் வேலை பார்த்துக்கிறது, இந்த ஈமகாரியங்களை பார்க்குறவங்களுக்கு பேரும் வாத்தியார்னு அர்த்தம். அதுலேயும் கூட சில வேத விற்பனை சாஸ்திரங்கள் பண்ணும் பொழுது அச்சாரம்னு சொல்லக்கூடிய சங்கு சக்கரம் தரித்துக் கொள்வோம். அது நீங்க இப்ப நினைக்கிற மாதிரி அந்த பிளாக்ல இது போடுறாங்களே, அந்த டாட்ஸ் பண்றாங்களே, அந்த மாதிரி கிடையாது. அவங்க ஓதி நம்ம வேத சப்தம் சூடு பண்ணி சங்கு சக்கரம் அல்லது பட்டைன்னு கொடுத்தோம். அந்த மாதிரி இருக்கிற வாத்தியார்கள் வந்து இந்த ஈமகாரியங்கள் பண்ண மாட்டாங்க அப்படின்னு ஒரு விதிமுறைகள் இருக்குது. அப்படி இருக்கும் பொழுது அவ வந்து வேத சாஸ்திரங்கள் படிச்ச தெரிஞ்சவங்களை மட்டும் வச்சு பண்றது தான் உத்தமம். இதற்கு இது அப்படிங்கிறது தான் இது சரியான பொருளாக வரும். அடுத்த கேள்வி வந்து என்னன்னா, சமஸ்கிருதத்துல பண்றாங்க எனக்கு தெரியல சார் அப்படின்னா, என்னுடைய நிகழ்வுலே சொல்லியிருக்கிறேன். சிவபெருமானுடைய உடுக்கை இருக்கு இல்லையா, அந்த உடுக்கைக்கு ரெண்டு பகுதி இருக்கும். அது கரெக்டா? அதுல ஒன்று தமிழாகவும் ஒன்று சமஸ்கிருதமாகவும் இருக்குது. இந்த சமஸ்கிருதத்துல இருக்கிறவங்க ஒரு 1,40,00,000 பேர் இருப்பாங்கன்னு வச்சுக்கோங்களேன். தமிழ்ல இருக்கிறவங்க ஏகப்பட்ட பேர் இருக்கிறாங்க. இன்னும் விதைச்சிக்கிட்டு இருக்கிறாங்க, இன்னும் வந்துகிட்டு இருக்கு, இன்னும் வளர்ந்துகிட்டு இருக்குது. இது எங்கேயோ போயிட்டு இருக்கு தமிழ் கடந்து. ஏன் சமஸ்கிருதத்துல வச்சாங்க அப்படின்னா, அவாமி அப்படின்னு ஒரு சுவாமி முன்னாடி சொன்னா ஏற்றுக்கொள்ளுதல்னு அர்த்தம். அவாமின்னு ஆத்துல போய் சொல்லி கொண்டு வந்திருந்தோம்னா அந்த முன்னோர்களுடைய ஆத்மாவே இதை ஏற்றுக்கொள்ளுதல்னு அர்த்தம்.
ஒரு கல்யாண நிகழ்ச்சி இதுலலாம் அவாமி அப்படின்னு சொன்னோம்னா, நீங்கள் எனக்கு தட்சணை வச்சு கொடுத்தேன், நாங்கள் இந்த உங்களுக்கு ஆசீர்வாதமாக அந்த தேங்காய் பழம் வச்சு கொடுக்குறேன், நீங்கள் பரிபூர்ணமாக ஏற்றுக்கணும். ஒரு பொருளுக்கு 5 அர்த்தம் இருப்பதனால தான் இப்போ ராக்கெட்டில் கூட சமஸ்கிருதத்தை படிச்சுக்கங்கன்னு சொல்கிறாங்க. இதை இப்போ சாஸ்திரமாக நீங்கள் நியூஸ் பேப்பர்லாம் பார்த்துருக்கோம். ஸோ தமிழில் வந்து இலக்கணம், மாத்திரை, அளவு இப்படி நிறைய விஷயங்கள்லாம் இருக்குது. ஸோ தமிழுக்கு நான் எதிரி அல்ல. இந்த பொருளை இந்த கட்டத்தில் வைக்கும் பொழுது துரிதமாக வேலை முடியும் அப்படிங்கிறதுக்காக தான் அந்த சமஸ்கிருதத்தை கொண்டு வந்தாங்க. அதுல இருக்கிறவங்களும் நான் சொன்ன மாதிரி நிறைய குறைஞ்சிட்டாங்க. பாதி பேர் நேபாளிஸ்ல இருக்கிறாங்க. அது இனம் புரியாம நாமளா சமஸ்கிருதத்துல தமிழ்லன்னு சொல்றோம். இப்போ நீங்க எங்களை மாதிரி வாத்தியாரை கூப்பிட்டு உங்க வீட்டு தாத்தாக்கு நீ தமிழ்ல சொல்லுன்னா என் தாத்தா கூட வரமாட்டாரு. ஏன்னா நான் 4 இடம் போனாதான் அந்த காலத்துலலாம் அரிசி, காய்கறி இதெல்லாம் வாங்கி கொடுத்தாங்க, அப்புறம் பணம் வச்சு கொடுத்தாங்க. இப்போல்லாம் மொத்தத்துக்கு காசை வச்சு கொடுத்துட்டு அதில் நீங்கள் ஆட்டோவை பார்த்துக்கங்கன்னு ஒரு காஃபி மட்டும் கொடுக்குறாங்க. எங்களுக்கு கட்டுப்படி ஆகாது. நாங்கள் 4 இடத்துக்கு போக வேண்டிய சூழ்நிலை இருக்கிறோம். அப்போ போய் நாங்கள் தமிழில் சொல்ல முடியாது. தமிழில் சொல்லக்கூடாதுங்கிறதெல்லாம் கிடையாது. It's timing ஆகும். ஸோ இவ்வளோ விஷயங்கள் வந்து இதில் அடங்கி இருக்குது. இப்படி இருக்கும் பொழுது யூடியூப்பை பார்த்துட்டு நான் எல்லாம் செஞ்சுக்கிறேன் அப்படின்னா, சிறிது காலத்துக்கு முன்னாடி யூடியூப்பை பார்த்து சமையல் பண்ணவங்களுக்கெல்லாம் நாக்கு மரத்து போச்சு, எது சாப்பிட்றோன்னே தெரியலன்னு சொல்லி திட்ட பேர் ஒரு 82 பேர் கமெண்ட்ஸ் கொடுத்துருக்குறாங்க. அப்போது யூடியூப்பை பார்த்து எல்லாத்துக்கும் எல்லாம் வந்துடாது, இயற்கையாக தான் வர முடியும். இதெல்லாம் மேலே உங்ககிட்ட ஒரு ஆணித்தனமான ஒரு பதிவு வைக்கிறேன். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா யூடியூப்பை பார்த்து தமக்கு நானே கொல்லி வச்சுக்க முடியுமா? யூடியூப்பை பார்த்து நமக்கு நாம எலக்ட்ரிக் கார்டுக்கு போயிட முடியுமா?
வாய்ப்பில்ல.
ஸோ எதை எப்படி எதனால் எவனால் எங்கே எப்படி செய்யணும்னு கடவுள் விதிச்சிருக்கிறார், அதை தான் பண்ணணும். உங்களுக்கு அவர் வேத சாஸ்திரங்கள் பண்ணுறது அர்த்தம் தெரியல, அவர் தமிழில் சொல்கிறதுக்கு வாய்ப்பு இல்லைன்னா யூடியூப்ல டிரான்ஸ்லேஷன் பண்ணீங்கன்னா அவர் சொல்கிறத நீங்கள் எளிமையாக கேட்க போகிறீங்க. டெக்னாலஜியும் பயன்படுத்திக்கலாம், எங்களை மாதிரி ஆளுக்கும் சிரமம் இருக்காது, உங்கள் தாத்தா பாட்டியும் திருப்தி அடைவாங்க. அதை விட்டுட்டு சாஸ்திரத்தை மீறி நீங்களாம் செய்கிறது உகந்தது அல்லாது. எங்களோட பேர் என்ன தெரியுமா? நாங்கள் பெரிய ஐயர், அஸ்ட்ராலஜர் அல்லது வாத்தியார் அப்படின்னா உண்மையான பேர் பாவிகள்னு அர்த்தம். உங்களுடைய பாவத்தை ஏற்றுக்கிறது தான் எங்களுடைய வேலை. ஸோ உங்கள் பாவத்தை தொலைக்கிறதுக்கு தான் நாங்கள் வந்திருக்கிறோமே தவிர அந்த பாவத்தை நீங்களே ஏன் செய்கிறீங்க? இது என்னுடைய ரெண்டாவது கொஸ்டின். பாவிகள்னா யாருன்னா 64 கலைன்னு சொல்றாங்களா, ஆயக்கலை 64, அதுல 2 தொழிலை தெரிஞ்சுக்காதேன்னு சொன்னாங்க. கலைனாலும் சரி தொழில்னாலும் சரி. அது என்ன அப்படின்னா, ஒன்று ஜோசியர் அல்லது எங்களை மாதிரி வாத்தியார், இன்னொன்று வந்து வேசின்னு அர்த்தம். அந்த வேசியோடைய தூய்மையான பேர் தேவதாசிகள்னு பேரு. வாத்தியாருக்கும் தேவதாசிகளுக்கும் ஏன் சார் சம்பந்தம் இல்லாம தொடர்பு கொள்றீங்க அப்படின்னா, இவங்க 2 பேரும் பிறருடைய பாவத்தை எடுத்துக்கொள்பவர்கள், ஆதலால் அதை கத்துக்காத, அதை தெரிஞ்சுக்காதேன்னு சாஸ்திரம் சொல்லுது. நான் இதை வந்து அபங்கமாகவோ அசிங்கமாக பதிவிடலை. நம்ம பதிவுல நம்ம சேனல்ல மட்டும்தான் தென்னந்தெளிவான விளக்கம் கொடுக்கணும். பிறர் பாவத்தை ஏத்துக்கிறதை நீ செய்யாத, அந்த தொழில் இந்த 2 தொழிலை சேர்ந்தது அப்படிங்கிறனாலதான் இதை செய்யாதன்னு சொன்னாங்க. இதை நம்ம நிகழ்வுல நான் சொல்லும் பொழுது எங்களை மாதிரி ஆளுகளுக்கு வருத்தமும், இவர் தன்னை தன் தொழிலை இவர் இழிவா பேசுறாங்க. தொழிலை நான் இழிவுபடுத்தவே இல்லை. அந்த தொழிலினுடைய நோக்கம் தெரியாதனால தான் இந்த இன்னைக்கு யூடியூப்பை பார்த்து செய்யற அளவுக்கு கேட்குற அளவுக்கு எல்லாரும் வந்துட்டாங்க. ஸோ அதை தென்னந்தெளிவாக விளக்குனேன். தவறு எதுவும் இருந்தால் மன்னிக்கணும்.
Okay sir. இப்போ பார்த்தீங்கன்னா, தர்ப்பணம் குடுக்கறது எல்லாமே வந்து நீர்நிலைகள்ல தான் குடுப்பாங்க. ஆனா பல பேருக்கு வந்து குடிக்கிறதுக்கே தண்ணி இல்லாத நிலைமையில வந்து நீர்நிலைகள் வீட்டு பக்கத்துல இருக்கிறது ரொம்ப அரிதான ஒரு விஷயமா இருக்கும். அவங்க வந்து வீட்லயே தர்ப்பணம் குடுத்துக்கலாமா? இல்ல ஒரு வேத சாஸ்திரியரை வர வச்சு வீட்லயே தர்ப்பணம் குடுக்கறது மூலியமா அந்த தோஷங்கள் நிவர்த்தி ஆகறதுக்கான வாய்ப்புகள் இருக்குங்களா?
இது நல்ல கேள்வி. நீர்நிலைகள்ல குடு அப்படின்னு சொல்லப்படலை, உங்க வீட்டுல குடுங்கிறது தான் சொல்லப்பட்டிருக்குது. அது ஏன் வீட்டுல குடுன்னு சொல்லியிருக்கிறாங்கன்னா, நம்ம முன்னோர்கள் வந்து நீங்கள் எங்க வாழுகிறீர்களோ அந்த வீட்டு வாசல்ல வெளியில வந்து நிற்பாங்க. அதனாலதான் அந்த திதி அன்னைக்கு கோலம் போடாம காவியை ரவுண்டா அடிக்கணும்னு சொன்னது. ரவுண்டுனா வட்டம், இந்த உலகம் வட்டம், ஒன்னுள் அடங்குறேன்னு அர்த்தம். இப்ப காவியில டிசைன் போடுதுங்க, கோலம் போடுதுங்க, இது தவறு. அப்புறம் எள்ளு தண்ணியை நம்ம தெளிப்போம். அப்ப என்ன, நம்ம வீட்டு வாசல்ல நம்ம முன்னோர்கள் நமக்கு ஏதாவது தரமாட்டாங்களான்னு இருக்கிறாங்க. அவங்க நீர்நிலையில் வரல, உங்க வீட்டுக்கு தான் வராங்க. நீங்க ப்ரொசீஜரா உங்க வாத்தியாரை வச்சு உங்க வீட்டுல கொடுக்கறது தான் உகந்தது, அதுதான் அகம விதி. ஏன் நீர்நிலையில வச்சாங்கன்னா, ஒரு கால் வீட்டுல இருக்கக்கூடிய கன்னி பெண்களுக்கோ பெண்களுக்கோ date ப்ராப்ளமோ சம்டைம்ஸ் ஏதாவது இருந்தது ஆனால் அது செய்வதற்கு கஷ்டம். ஏன்னா இறந்தவங்களும் தெய்வத்துக்கு சமம் அப்படின்னு. இன்னொன்று வந்தோன்னா, இந்த கலையை ஒரு நீர்நிலையில செய்யும் பொழுது இதை பார்த்து அக்கம் பக்கத்துல இருக்கிறவங்க, அடுத்த வீட்டுல இருக்கிறவங்களுக்கும் ஒரு பயபக்தி வரும். அப்ப எல்லோரும் சேர்ந்து செய்யும் பொழுது பிடிக்காதவன் பிடிச்சவனா இருந்தா கூட ஒரு இணைப்பு ஏற்படுங்கிறக்காக வச்சாங்க. நீர்நிலைகள்னா என்னன்னா, நீங்க எவ்வளவுதான் புஷ்பம் கட்டி கொண்டு வந்து கொடுத்தாலும் நாங்க தீர்த்தம் தெளிச்சு தான் வாங்குவோம். அப்ப அந்த தண்ணி வந்து எல்லா தோஷத்தையும் நீக்குதுன்னு அர்த்தம். அதுவும் ஒரு காரணமா வச்சு நீர்நிலையில செய்ய சொன்னாங்க. உண்மையான அர்த்தம் என்னன்னா, உங்க ஆத்துன்னு சொல்லக்கூடிய வீட்டுல கொடுக்கணும். அது ஆத்துனா வீடுன்னு அர்த்தம் இதுல. ஸோ வீட்டுல கொடுக்கறது தான் உத்தமம்.
இப்போ சில தினங்கள்ல வந்து மகாளய அமாவாசை வர இருக்கு. சோ நம்ம அந்த மகாளய அமாவாசையில வந்து செய்யக்கூடிய, செய்யக்கூடாத சில முக்கியமான விஷயங்கள், அந்த பாயிண்ட்ஸ் மட்டும் சொல்லிடுறீங்களா நம்ம நேயர்களுக்காக?
தாராளமா. மகாலயபட்ச அமாவாசையை வந்து மனதார உங்க முன்னோர்களை பிரார்த்தனை பண்ணுங்க. இதுதான் ஃபர்ஸ்ட். உங்க எண்ணம் தான் உங்களுடைய செயல். அடுத்து இரண்டாவது, இன்னைக்கு நிறைய பேஷன்ஸ் எல்லாம் இருக்கிறவங்க விரதம் இருக்கணும். நம்ம முன்னோர்களும் விரும்பலை, சாஸ்திரம் விரும்பலை. உங்களுடைய வழக்கமான பணிகள் உணவுகளை எடுத்துக்கலாம். மூணாவது வந்து எவ்வளோ இதாக இருந்தாலும் இன்னைக்கு ஹீட்டர்லாம் வந்துருச்சுனால முடிஞ்ச அளவு அன்னைக்கு ஸ்நானம் பண்ணுங்க. நாலாவது வந்து பெண்கள்லாம் அழகி இல்லை, பேரழகிகளா இருக்கீங்க. அன்னைக்கு ஒரு நாளாவது அந்த பாரம்பரியப்படி நம்மளை இந்திய பாரம்பரியப்படி உடைகளை உடுத்துவதும், உங்க முன்னோர்கள்ட்ட கேட்டு தலை பின்னாமல் இருப்பதும், அப்புறம் சாஸ்திரிகள் வந்த பிறகு தலை பின்னி பூ வைக்கிறதும், இதெல்லாம் நம்ம முன்னோர்களை மதிக்கிற மாதிரி இருக்கும். ஐந்தாவது, உங்களுடைய வீட்டில் அன்னைக்கு படைக்கக்கூடிய உங்க முன்னோர்கள் படைக்கக்கூடிய உணவுகளுக்கு முக்கியத்துவம் கொடுங்க. நான் பாசிப்பயிறு பாயசம் சாப்பிட மாட்டேன், நான் இலையில சாப்பிட மாட்டேன், நான் நடந்துக்கிட்டு தான் சாப்பிடுவேன், நான் பஃபே சாப்பிடுவேன், இந்த மாதிரிலாம் பண்ணாமல் உங்க கூட உங்க முன்னோர்களும் சேர்ந்து சாப்பிட்றாங்க, நம்மளோட இல்லை இருக்கிற மாதிரியே ஒரு ஃபீல் பண்ணி செய்யுங்க. ஆறாவதாக, உங்க குல தெய்வத்தினுடைய அருள் எவ்வளவு முக்கியமோ அந்த முன்னோர்களுடைய அருளும் உங்களுக்கு முக்கியம். அதை அன்னைக்கு விட்டா அடுத்து கிடைக்கிறது கடினம். ஸோ உங்க ஒவ்வொருத்தருடைய வாழ்க்கையை ரீசார்ஜ் பண்ணிக்கிறதுக்கு இந்த மகாளய பட்சத்தை பயன்படுத்திக்கிங்க. ஸோ ஏழாவதாக அவ கையில நினைச்சு அந்த ஒரு காசை எடுத்து அன்னைக்கு உங்களுடைய பூஜை ரூம்ல, ஒரு பெண்ணா கன்னி பெண்ணா இருந்தா அவ ஒரு பூஜை ரூம்ல வச்சுக்கலாம், ஒரு பையனா இருந்தா அதை வச்சுக்கலாம். அதை எடுத்து செலவு பண்ணாம வச்சுக்கிட்டா அவ அந்த காசு பணம் சேர ஆரம்பிக்கும். இது இந்த மாதிரி பண்ணும் பொழுது இது சிறப்பு பெறும். செய்யக்கூடாதது என்ன அப்படின்னா, நம்ம முன்னோர்கள் சொன்னபடி சில விஷயங்களை நாசுக்காக வைத்திருக்கும் பட்சத்தில், தெரியாத பட்சத்தில் அதை முயற்சிப்பதற்கு தானே வேத சாஸ்திரங்களை பண்றேன்னு சொல்றது, அல்லது வேத சாஸ்திரிகள்கிட்ட போய் பார்க்கிங் பண்றது, அப்புறம் பூ விற்கிறவங்ககிட்ட போய் விலையை குறைச்சி கேட்டு வாங்குறது, அப்புறம் மாட்டுக்கு அகத்தி கூடை கொடுப்பது சாஸ்திரத்துல இருக்குது, இல்லைன்னு சொல்ல வரல. அதை கொஞ்சம் ட்ரெண்டா வாழை இலை வாங்கி கொடுங்க. சாமி செலவு வைக்கிறான்னு நினைக்க வேணாம். ஒரு இலை 10 ரூபான்னு எனக்கு தெரியும். ஏன்னா அந்த இலை சாப்பிடும்போது மாடு தலைப்பகுதியில் இருக்கக்கூடிய பூச்சிகளை அழிக்கக்கூடிய தன்மை அந்த இது ஒன்று. அன்னைக்கு ஒரு நாள் 10 ரூபா போனா போயிட்டு போகுது. இந்த மாதிரி இலையை கொடுங்க அதுக்கு. அப்புறம் காகத்துக்கு நம்ம முன்னோர்கள் காக்காவா இருக்கிறாருன்னு திரைப்படத்தை கூட சொல்லியிருக்கிறாங்க. அவங்கள காக்கா பிடிக்கிறதுக்கு நீங்க பழச வைக்காம அன்னைக்கு இயற்கையான இயற்கை உணவை நீங்க வைங்க. அடுத்தது நீங்க இன்னொரு விஷயம் செய்யக்கூடாது என்ன அப்படின்னா, அன்னைக்கு யாராவது யாசகம் கேட்டு வந்தாலோ அல்லது இருந்தாலும் அவங்கள நிந்திக்காதீங்க. கிடந்து முடிஞ்ச அளவு உங்களால முடிஞ்சதை கொடுங்க. ஏழாவதாக எங்களை மாதிரி ஆட்கள் வந்துட்டு போன பிறகு தொடப்பம் போட்டு கூட்டக்கூடாது. அந்த துண்டை வச்சோ அல்லது அன்னைக்கு கூட்டாமல் இருப்பது உத்தமம். இதெல்லாம் விட பிரதானமா என்னம்மா, அன்னைக்கு சண்டை போட்டுக்காம இருக்க. ஏன்னா கணவன் மனைவிலாம் காலையில உங்க மாமனாருக்கும் உங்க தாத்தாக்கும் இறை கொடுத்தேன் அப்படின்னு சொல்லி நைட்டு வீட்டுக்கார போட்டு அடிக்காதீங்க. இது செஞ்சா அது இன்னும் தோஷமா போயிடும். இந்த மாதிரிலாம் நீங்க நடைமுறைப்படுத்தும் போது குலதெய்வத்தினுடைய ஆசீர்வாதமும் பித்ருவளுடைய ஆசீர்வாதமும் நிறைஞ்சு நீங்களும் உங்க சங்கதிகளும் நல்லா இருக்கக்கூடிய பாக்கியம். ஒன்று வாங்கினா ஒன்று ஃப்ரீங்கிற மாதிரி நீங்க மட்டும் நல்லா இல்லை, உங்க சங்கதிகளும் நல்லா இருக்கக்கூடிய பாக்கியத்தை மகாளயபட்சம் புரட்டாசி மாசம் வரக்கூடிய அமாவாசைக்கு மட்டுமே அந்த பவரை முறையா பயன்படுத்தி நீங்களும் உங்க குடும்பமும் செழிப்பு பெறும்.
முன்னோர்கள் மனசை குளிர வைக்கிற மாதிரி நிறைய விஷயங்களை நம்ம சேனலுக்காக பகிர்ந்துக்கிட்டீங்க. உங்களோட நேரம் ஒதுக்கி ரொம்ப நன்றி சார்.
நன்றிம்மா, வணக்கம்.